ஹே மின்னலே மின்னலே, ஹே மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
ஹை, நீங்க யாரு? அபியோட அக்காவா? அபியோட அக்கா இல்ல பிங்கு, அபியோட அம்மாய். ஐயோ, அம்மாயின்னு പറഞ്ഞ தமிழ்ல அத்தை ஐஷு. ஆ, அத்தை. அத்தையா? எப்படி நீங்க அபிக்கு அத்தையாவீங்க? கயல் அக்கா எனக்கு அக்கா தானே? அப்படின்னா நீங்க கயல் அக்காவோட ஃப்ரெண்ட் தானே? அப்படின்னா நீங்க அபிக்கு அக்கா தானே ஆகணும். எப்படி அத்தையா நீங்க? ஐயோ, ഇങ്ങനെ കേട്ടാ ഞാൻ എന്താ പറയാ? അത് അബിயோட அப்பா இருக்குல்ல, அப்பாவுக்கு ഞാൻ தங்கச்சி, அதும் കൊണ്ട് ഞാൻ அபிக்கு அத்தை. அப்ப நீங்க அபிக்கு அத்தைன்னா எனக்கும் அத்தையா? அப்பனா நான் உங்களை அத்தைன்னு கூப்பிடணுமா? ஏ பிங்கு, நீ அவங்கள அத்தைன்னெல்லாம் கூப்பிட வேண்டாம். நீ என்ன அக்கான்னு கூப்பிட்டு அவங்க அத்தைன்னு கூப்பிட்டா நல்லாவா இருக்கும்? எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வயசுதான். அதுதானே நானும் சொன்னேன். அப்ப அவங்க தானே அபிக்கு அத்தைன்னு சொன்னாங்க. அபிக்கு அவங்க அத்தைனா எனக்கு அத்தை தானே? ஐயோ ஏ பிங்கு, அவங்க அபிக்கு வந்து உறவு முறையில அத்தை வரும், அதனால அத்தைன்னு சொல்றாங்க. ஆனா நீ கூப்பிடும்போது அக்கானே கூப்பிடு. அக்கான்னு கூப்பிடணுமா? அப்ப அபி என்னன்னு கூப்பிடுவா? ஏ அபி, நீ உங்களை என்னன்னு கூப்பிடுவ? நானு ப்ளூ சுடிதார்னு கூப்பிடுவேன். பேபி அப்படியே கூப்பிடும். എന്ത് ബ്ലൂ ചുരിദാരോ? அது ஐஷு, இப்போ நீ ப்ளூ கலர் சுடிதார் போட்டிருக்கல, அதனால சொல்றான்னு நினைக்கிறேன். சரி சரி அபி, நீயும் டிங்குவும் இந்த வருஷம் ஸ்கூல் போகணும்ல, ஸ்கூல் எல்லாம் ஓபன் ஆயாச்சு. இனி உங்களை கொண்டு போய் ப்ரீ கேஜி சேர்த்த போறாங்க. பாப்பா ஸ்கூல் போக மாட்டேன், வீட்டிலே தான் இருப்பேன். அம்மா, டிங்குவும் ஸ்கூல் போக மாட்டேன், வீட்டிலே இருப்பேன். அது சரி, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகாம வீட்ல இருந்து என்ன பண்ண போறீங்க? இங்க பாருங்க, பிங்கு எல்லாம் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிடுவா. அவள எவ்வளவு ஜாலியா ஸ்கூலுக்கு போயிட்டு வருவா தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி ஜாலியா ப்ரீ கேஜி போக வேண்டாம். ஆமா அபி, நான் ஸ்கூலுக்கு ஜாலியா போவேன். நீயும் ஸ்கூலுக்கு போனாதான் ஜாலியா இருக்கும். அப்பதான் என்ன மாதிரி பெரிய பிள்ளையாக முடியும். பாப்பாக்கு பெரிய பிள்ளையாக வேண்டாம், குட்டி பிள்ளையாவே இருந்துக்குவேன். അയ്യോ അബിക്കുട്ടി, അങ്ങനെ പറയാൻ പാടില്ല. സ്കൂളുക്ക് പോയാதான் ജോളിയായിരിക്കും. ഇങ്ങ ഇപ്പോ പിങ്കു ടിങ്കു എല്ലാം ഉള്ളത് കൊണ്ട് നീ വീട്ടിലെ ഇവங்க கூட കളിக்கிற. പക്ഷേ ഇപ്പൊ പിങ്കു സ്കൂളുക്ക് പോയാச்சுன்னா அப்ப உனக்கு விளையாட யாரும் இருக்காதுல்ல. அப்ப நீயும் ஸ்கூலுக்கு போயா தானே அங்க உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அவங்களோட ஜோலியாயிட்டு விளையாடலாம். இல்ல, எனக்கு பிங்கு டிங்கு ஸ்கூல் போனாலும் என் கூட விளையாட என்னோட பேபி இருக்கு. பேபியோ? ஆரு, அகில் குட்டியா? அகில் குட்டி குட்டி பையன் இல்ல, அவன் உன் கூட விளையாடுற அளவுக்கு எல்லாம் ஆகல. அவன் எப்பவும் படுத்து தூங்கிட்டே தானே இருக்கும். குட்டி தம்பி இல்ல, என்னோட பேபி. உன்னோட பேபியா? அகில் குட்டி தானே உன்னோட பேபி, வேற யாரு? அக்கா, அது அபி குட்டி அகில் குட்டிய சொல்லல பேபின்னு, அது அபியோட மாமா இருக்காருல்ல, அவருதான் பேபி சொல்றா. ஐயோ, அவனானோ பேபி? ശരിയായ തെണ്ടി, அவனை போய் இவ பேபின்னு சொல்றா. சரி, சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும் அவனை பத்தி? அப்புறம் ஐஷு, இந்த குட்டீஸ் எல்லாம் வீட்ல இருக்கும்போது விளையாடுறதுக்கு ஜாலியா இருக்கு, நேரம் போறதே தெரியல. ஆனா நாளையில இருந்து இவங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருவாங்களே, அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லா போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஆ, நீ சொல்றது சரிதான் கயல். இப்போ இவங்க எல்லாம் இருக்கும்போது இவங்க கூட விளையாடிட்டு ஜாலியா இருக்கு. இனி நாளைக்கு இவங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டா அப்ப நமக்கு போர் அடிக்கும்ல. பின்ன அகில் குட்டி இருக்கான், ஆனா அவன் கூட நம்ம எந்த செய்யானா, அவன் எப்பவும் தூங்கிட்டே தான் இருக்கும். ஐயோ ஆமா ஐஷு, நல்லா போர் அடிக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த தடவை நீயாவது வந்திருக்கியே, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். இப்ப நீயும் வரலன்னு வச்சுக்கோ, நான் மட்டும் தனியா இருந்திருப்பேன். அப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாரு. முன்னாடி எல்லாம் அப்படிதான், லீவுக்கெல்லாம் நான் ஊருக்கு வரும்போது இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் பிங்கு டிங்கு எல்லாம் குட்டி பிள்ளைங்களா இருந்தனால நான் அவங்க கூட விளையாடிட்டு இருப்பேன். மத்தபடி எனக்கு இவங்க ரெண்டு பேரும் தூங்குற நேரத்துல, அப்புறம் பிங்கு ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டானா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். அதனால நான் ஊருக்கு வந்தா இங்க ரொம்ப நாள் இருக்கவே மாட்டேன். ஒரு வாரம் அப்படி இருந்துட்டு நான் திரும்ப ஹாஸ்டலுக்கே போயிருவேன். ஏன்னா எங்க ஹாஸ்டல்ல 2-3 பேரு எப்பவுமே ஹாஸ்டல்லே தான் இருப்பாங்களா. அப்ப நாங்க அங்கேயே ஜாலியா வெளியெல்லாம் ஊர் சுத்திட்டு அப்படியே இருந்துருவோம். நான் இங்க வந்து ரொம்ப நாள் இருந்ததே இல்ல. ஆனா இப்ப காலேஜ் தான் முடிஞ்சு போச்சே, இனி எங்கேயும் போக முடியாது. இனி நான் இந்த ஊர்லயே தான். ஆமா, நீ இன்னும் இங்க எவ்வளவு நாளைக்கு இருப்ப ஐஷு? ഞാന് ഒരു 2 மாசம் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் கேரளா போயிடுவேன். அப்படியா? அப்ப 2 மாசத்துக்கு தான் நீ இருப்ப, அதுக்கப்புறம் நான் தனியா தான் இருக்கணும்ல? ആ അതേ കയ്യൽ, എന്ത് ചെയ്യാനാ, എനിക്ക് PG join பண்ணணும். അതുകൊണ്ട് ഞാൻ 2 മാസം ലീവ് முடிஞ்சப்புறம் PG join பண்ண கேரளா போயிடுவேன். ஆ சரி, பரவாயில்ல, அட்லீஸ்ட் 2 மாசமாவது கம்பெனிக்கு நீ இருக்கியே. அப்புறம் ஐஷு, நாளைக்கு உங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா நமக்கு போர் அடிக்கும்ல. நம்ம இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்க்கலாமா? ஏன்னா நான் இந்த ஊருன்னு தான் பேரு. நான் லீவுக்கெல்லாம் வந்து அவ்வளோ நாளெல்லாம் இங்க இருக்க மாட்டேன்ல, வந்தாலும் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், வெளியெல்லாம் நான் எங்கேயுமே போனதில்ல. ஆ சரி கயல், நல்ல ஐடியா. எனக்கும் இங்கே ஊரெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. நமக்கு நாளைக்கு எல்லா இடத்துலையும் போய் சுற்றி பார்க்கலாம். ஆனால் எனக்கு இந்த ஊரில் எங்கெல்லாம் என்னெல்லாம் இருக்கு எதுவும் தெரியாது, நீ தான் எனக்கு சுற்றி காமிக்கணும். ஐயோ ஐஷு, நீ வேற, நான் தான் சொன்னனே நான் இந்த ஊருன்னு தான் பேரு, எனக்கும் இந்த ஊர்ல எதுவுமே தெரியாது. நான் எப்பவாவது லீவுக்கு வருவேன், வந்தாலும் 2-3 நாள் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், நான் வெளியே எங்கேயுமே போனதில்ல, எனக்கு எதுவுமே தெரியாது.
ஐயோ எந்த கயல், உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. அப்புறம் எப்படி நம்ம இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்க்கறது? சும்மா எங்கேயாச்சும் போலாம். இருந்தாலும் நல்ல நல்ல பிளேஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சா நமக்கு அங்கெல்லாம் போய் பார்க்கலாம்ல. ஆமா, நீ சொல்றதும் சரிதான். நல்ல சூப்பரான பிளேஸ் எல்லாம் எங்கெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சா கூட நம்ம அங்கெல்லாம் போய் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். இல்லைன்னா அப்புறம் தெரியாம எங்கேயாவது போய் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். அப்படின்னா இந்த ஊர்ல எல்லா இடமும் தெரிஞ்ச யாராவது நம்ம கூட இருந்தா நமக்கு போறதுக்கு வசதியா இருக்கும். உன் அண்ணன் ஃப்ரீயா இருப்பாரா? அவர் ஃப்ரீயா இருந்தா நம்ம அவரை கூட்டிட்டு போலாமா? ஐயோ சேட்டனோ, நீ வேற கயல், நினக்கு தான் தெரியும்ல அவரு டாக்டர். நான் வந்ததுக்கு அப்புறம் என் கூட இருந்து பேச கூட அவனு சமயம் இல்ல. இதுல எங்கிருந்து அவன் நம்ம கூட வந்து ஊரெல்லாம் சுத்தி காட்டுறது? சேட்டனொன்னும் വരില്ല. அப்படியா? சரி விடு, நீ என்ன பண்றது? சரி நம்ம ரெண்டு பேரும் போலாம். ஆனா நீ உன் அண்ணா கிட்ட இந்த ஊர்ல எந்த இடமெல்லாம் நல்லா இருக்கும்னு கேட்டு வச்சுக்கோ, நம்ம அங்கெல்லாம் போலாம். அல்ல இல்ல, நிக்கு நிக்கு. இந்த ஊரை சுத்தி காட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவ்வளவுதானே? ஒரு ஆள் இருக்கு. இருக்கா? யாரு அது? அதெல்லாம் இருக்கு, அதை பத்தி ஒன்னும் நீ கவலைப்படாத. நாளைக்கு நம்ம இந்த ஊரை சுத்தி பார்க்க போறோம், அதுக்கு நீ ரெடி ஆயிக்கோ. சரி ஐஷு, அப்ப நாளையில இருந்து நம்ம ஜாலியா இந்த ஊரை சுத்தி பார்க்கலாம். ஏ கயல், பிங்கு டிங்கு கூட்டிட்டு வா, உங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும். ஆமா தான் வரேன். சரி ஐஷு இரு. பிங்கு டிங்கு இன்னும் சாப்பிடவே இல்ல. காலையில வச்ச குழம்பு காரமா இருக்குன்னு சொல்லி சாப்பிடாமே இருந்துட்டாங்களா, அதனால அம்மா உங்களுக்கு மட்டும் வேற என்னமோ செஞ்சிருக்காங்க. நான் உங்களை உள்ள கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன் இரு. சரி கயல், போயிட்டு வா. நான் உங்களை என்னன்னு கூப்பிடணும்? எந்த அபி, பிங்கு அத்தை அக்கான்னு உன்னை கன்ஃபியூஸ் பண்ணிட்டாளா? அது கொண்டு உனக்கு என்னன்னு கூப்பிடணும் தெரியலையா? ஆமா, என்ன கூப்பிடணும் தெரியல. உனக்கு எப்படி கூப்பிடுறதுக்கு இஷ்டமோ நீ அப்படி கூப்பிடு. உங்க பேர் என்ன? என் பேரு ஐஷு. அப்ப நான் ஐஷுனே கூப்பிடட்டா? ஓகே, ஐஷுனே கூப்பிடு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரி ஐஷு. ஐஷு, அண்ணே பிங்குவோட மம்மு சாப்பிட போறேன். சரி அபிக்குட்டி, பிங்கோட மம்மு சாப்பிட போறியா? சரி வா, நமக்கு உள்ள போலாம். நான் உன்னை உள்ள கொண்டு வந்து விடுறேன், நீ சாப்பிடு. இல்ல, பாப்பாவே போய்க்குவேன். அதையோ, എന്നാ ശരി പോയിക്കോ. சரி.
ஐயோ, இவளை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சா பாக்குற இடத்துல எல்லாம் இவளே இருக்கா.
அதுக்குள்ள இப்படி ரெடியாகி வந்திருக்கான். அது சரி, சேட்டை சொன்ன மாதிரி சார் தெண்டன் இறங்கின்னா தோணுனு. சரி, அதுக்கு இங்கே எதுக்கு வந்திருக்கான்?
டி அபிய கூப்பிட வந்திருக்கோம். காலையிலேயே கண்ட்ரோல் மிஸ் ஆயிடுச்சு. இப்ப வெளியே வேற போகணும். இவளை பார்க்கவே கூடாது. வந்தோமா அபிய கூப்பிட்டோமா போயிட்டே இருக்கணும். அபி,
ஓ, அபிய கூப்பிட வந்திருக்கானா?
அபி எங்கடா இருக்க? வா போலாம்.
எடா, எதுக்கு இப்படி கூப்பிட்டுட்டே இருக்க? அவ உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஐயோ பேசாதடா, பேசினா பிரச்சனை ஆயிடும். அபிமா,
இட நான் தான் சொல்றேன்ல, அவ உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கா. சாப்பிட்டுட்டு வரட்டும், கொஞ்சம் வெயிட் செய்.
ஐயோ வெயிட் பண்ணா வேற மாதிரி ஆயிடுமே. அபி,
எடா திண்டி, நான் சொல்லிட்டே இருக்கேன்.
ஐயோ கிட்ட வரா. டேய் கண்ட்ரோலா இருடா.
எடா எந்தாடா சொல்லிக்கிட்டே இருக்க, சும்மா சும்மா அபி அபின்னு கூப்பிட்டுட்டு இருக்க. நான் தான் சொல்றேன்ல, அவ சாப்பிட்டுட்டு இருக்கா, அவ வரட்டும், வெயிட் பண்ணு.
ஏய் நான் உன்கிட்ட பேச வரல, நான் அபியை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
எடா கூட்டிட்டு போடா, ஆறு வேண்டான்னு பாருங்க. அவ சாப்பிட்டுட்டு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணு.
ஐயோ வெயிட் பண்றதுதானே பிரச்சனையே. சரி வேற வழி இல்ல, அபிக்கு ஸ்கூல் பேக் எல்லாம் வாங்கணும், அவளை கூட்டிட்டு தான் போகணும். விட்டுட்டு போனாலும் அழுவா. சரி அவ சாப்பிட்டோன்னு அப்புறம் வந்து கூப்பிட்டுக்கிறேன்.
எடேடா நிக்கடா, எங்க ஓடுற? അങ്ങനെ ഓടാൻ മാത്രം സാർക്ക് அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லையே, வெட்டியா தானே இருக்க, நில்லு. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஞானும் கையிலும் கூட இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்க்கலான்னு இருக்கோம்.
நீ சுத்தி பாரு இல்ல கடப்பார பாரு, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
இதெல்லாம் பழைய ஜோக்கு, சிரிப்பு வரல. பின்ன நீ என்ன பண்ணணும்னு சொல்றேன். எனக்கும் கையிலுக்கும் இந்த ஊர்ல எங்கெல்லாம் என்னெல்லாம் இடம் இருக்குன்னு தெரியாது. அதனால நீ தான் எங்க ரெண்டு பேரையும் இந்த ஊரெல்லாம் கூட்டிட்டு போய் சுத்தி காமிக்க போற.
அப்புறம் வேற? ஹேய் என்ன விட்டா ரொம்ப ஓவரா போற, அடிச்சானா மூஞ்சி பேந்துரும். என்னெல்லாம் வெளியெல்லாம் கூட்டு போக முடியாது.
ஐயடா, அதுக்கு எங்களை நீ வெளியே கூட்டிட்டு போவியா மாட்டியான்னு உன்கிட்ட நான் ரிக்வெஸ்ட் பண்ணல. கண்டிப்பா நீ எங்களை வெளியே கூட்டிட்டு போறேன்னு ஆர்டர் போடுறேன்.
ஏய் எனக்கு ஆர்டர் போடுறதுக்கு நீ யாருடி?
உன் மாமாவோட தங்கச்சி, நீ என் கையை பிடிச்சி இழுத்ததை என் சேட்டங்கிட்ட சொன்னா உன் கதை முடிஞ்சாச்சு.
ஷோ தெரியாதனமா இவ கைய புடிச்சிட்டேன். எந்த நேரத்துல கரும இவ கைய புடிச்சான்னு தெரியல, அதையே சொல்லி சொல்லி சாவடிக்கிறான்.
எந்த ஹீரோ சார் சைலண்ட் ஆயாச்சு? இவ்ளோ நேரம் அடிப்பேன், மூஞ்ச பேத்துருவேன், அங்கே இங்கே என்னெல்லாமோ சொன்னீங்க, இப்ப சொல்லுங்க.
ஐயோ கடவுளே, இவ கைய பிடிச்ச விஷயம் மட்டும் மாமாக்கு தெரிஞ்சது அந்த ஆளு இல்லாட்டியா ஆடுவான். இதுல வேற அக்கா இவகிட்ட எதுவுமே வச்சுக்க கூடாது, இவ இருக்கிற பக்கமே தலை வச்சு படுக்க கூடாதுன்னு சொல்லிச்சு. இப்ப நான் இவ கைய பிடிச்சி இவ்வளவு பிரச்சனையானதெல்லாம் அக்காக்கு தெரிஞ்சா அவ வேற டென்ஷன் ஆவாளே.
பரேடா, நாளைக்கு எங்களை வெளியே கூட்டிட்டு போவியா மாட்டியா?
வேற வழி இல்ல, இவ சொன்னதுக்காக நாளைக்கு மட்டும் எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம். சரி, இப்ப என்ன, நாளைக்கு இந்த ஊரை சுத்தி காமிக்கணும் அவ்வளவுதானே? கூட்டிட்டு போறேன்.
ആ, അങ്ങനെ சொல்லு. இது நல்ல பிள்ளைக்கு அழகு. Good boy.
Okay, no mention, நான் வரேன்.
எடேடா நிக்கடா.
இப்ப என்னடி?
அல்ல, நாளைக்கு எங்களை வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னதெல்லாம் சரி, அதுக்கு முன்னாடி அடிச்சு என் மூஞ்ச பேத்துருவேன்னு சொன்னியே, அதுக்கு சாரி கேளு.
திரும்பவும் சாரியா?
எந்தாடா பாக்குற? சாரி கேளு.
சாரி.
ஹீரோ சார், உங்களை கீழே உள்ள கல்லு மண்ணுக்கிட்ட எல்லாம் சாரி கேட்க சொல்லல, என்கிட்ட தான் சாரி கேட்க சொன்னேன். என்ன பார்த்து, என் கண்ணை பார்த்து சாரி கேளு.
கண்ணை பார்த்தா? ஐயோ ஆரம்பிக்கிறாளே. ஏய், சாரி கேட்க சொன்னா கேட்டுட்டேன், கண்ணெல்லாம் பார்க்க முடியாது.
ஏடா, இப்ப என் கண்ணை பார்த்து சாரி கேப்பியா மாட்டியா?
மாட்டேன்.
என்ன சரி, நீ என்கிட்ட சாரி கேட்க வேண்டாம். நீ தான் என் கையை பிடிச்சி இழுத்தேன்னு என் சேட்டன் கிட்ட சொல்றேன், சேட்டன் கிட்ட போய் சாரி கேட்டுக்கோ.
ஏண்டி?
எத்தனை தைரியம் உண்டிங்கி பப்ளிக் பிளேஸ்ல நடு ரோட்டில வச்சு என் கையை பிடிச்சி இழுப்ப. இன்னும் நான் அவ்வளோ சீக்கிரம் சும்மா விட்டுருவேனா? என் கண்ணை பார்த்து 10 പ്രാവശ്യം சாரி கேளு.
10 தடவையா? தாங்காதுடி.
அது குழப்பம் இல்லை, நான் தாங்கிக்கிறேன், நீ கேளு.
ஐயோ, எப்பவுமே நம்ம வர்றதுக்கு லேட்டான இந்த சக்தியாவது நம்மள தேடி வருவான். இன்னைக்கு அவனையும் காணோம். அப்ப ஆஞ்சநேயா, எப்படியாவது இவகிட்ட இருந்து இன்னைக்கு மட்டும் என்னை காப்பாத்தி கொண்டு போய் என் நண்பன் கிட்ட சேர்த்துருப்பா.
എന്താടാ നോക്കണ്? சாரி கேளு.
கேக்குறேன். சாரி.
10 പ്രാവശ്യം கேளு.
ஏ வேணாண்டி.
சேட்டா.
ஏய் ஏய் இரு இரு, கேக்குறேன். Sorry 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 sorry. ஐயோ, இவ கண்ணை பார்த்தாலே என்னெல்லாமோ ஆகுதே. கை வேற கண்ட்ரோல்ல நிக்க மாட்டேங்குது. டேய் அவசரப்பட்டுறாதடா.
எடா, உன்கிட்ட 10 தடவை சாரி கேட்க சொன்னேன், நீ 5 தடவை தான் கேட்டிருக்க. இன்னும் 5 தடவை பேலன்ஸ் இருக்கு, கேளு.
என்னமோ தெரிலடி, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
எந்தடா பேலன்ஸ் 5 தடவை இப்ப கேக்குறியா, இல்ல நான் சேட்டனை கூப்பிடவா?
வேண்டாம் வேண்டாம், இரு கேக்குறேன்.
கேளு.
Sorry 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 sorry.
எடேடா மதி, கணக்கு தெரியாதா? 5 പ്രാവശ്യം கேட்க சொன்னா 6 പ്രാവശ്യം கேட்டுட்ட.
இல்ல பரவாயில்ல, வச்சுக்கோ, தேவைப்படும்.
எந்த எதுக்கு தேவைப்படும்? புரியல.
என்னாலையும் முடியல.
எடா என்ன பண்ற?
சாரி.
அடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே.
அடி அடி மாச காத்தடிக்க அடி கொஞ்சம் சேத்தனைக்கு மானே மாங்குயிலே. அடிநானே மாங்குயிலே மாச காத்தடிக்க அடி கொஞ்சம் சேத்தனைக்கு மானே மாங்குயிலே நானே மாங்குயிலே.